அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். ஒரு வேலை விஷயமாக ஜெயங்கொண்டம் சென்றிருந்தேன். அங்கு உள்ள கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலை பார்க்க வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. ஏனென்றால் ராஜராஜ சோழன் கட்டிய கோயிலை போன்று அவரின் மகனான ராஜேந்திர சோழன் அங்கு கட்டியதாகவும் அது முழுவதுமாக முடிவடையாமல் நின்றுவிட்டதாகவும் சில தகவல்கள் நான் கேள்விப்பட்டேன். தஞ்சை கோயிலுக்கு அடிக்கடி சென்றுள்ளேன். ராஜராஜ சோழனாகட்டும் ராஜேந்திர சோழனாகட்டும் இருவருமே கல்வி தொடர்பான விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தவில்லை. அது தொடர்பான பாடசாலைகளோ கல்வி நிறுவனங்களோ பல்கலைக்கழகங்களையோ நிறுவவில்லை. அவர்கள் கோயில் கட்டுவதும் குளம் வெட்டுவதுமாகத்தான் காலத்தை கடத்தினார்களோ என்று எண்ண தோன்றுகின்றது. கோயில் கட்ட தொடங்கிவிட்டாலே எந்த பிரிவு மக்களுக்கு அவர்கள் சாதகமாக இருந்திருப்பார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. இந்த மன்னர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்வியில் காலடி எடுத்து வைத்திருந்தால் மக்கள் விழிப்புணர்வு இன்னும் வேகமாக ஏற்பட்டிருக்கும். உலக நாடுகளில் இன்று கல்வியில் சிறந்த நாடாக இந்தியா அல்ல தமிழ்நாடு திகழ்ந்திருக்கும். அந்த பணியை இந்த அரசர்கள் செய்யவில்லை. அவர்கள் கோயில் கட்டுவதை குறை என்று சொல்லவில்லை, குளம் வெட்டுவதை குறை என்று சொல்லவில்லை, விவசாயத்தை காப்பாற்றுவதை குறை என்று சொல்லவில்லை. பல நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் அனைத்திற்கும் மேலாக பிச்சை புகினும் கற்கே நன்றே என்ற சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப இது சோழர் காலத்தில் கட்டிய பள்ளி, இது சோழர் காலத்தில் கட்டிய பல்கலைக்கழகம், இது சோழர்கள் பயன்படுத்திய கல்வி முறை என்று இந்த கோயில் அளவுக்கு பேசப்படும் விஷயங்கள் அவர் கல்வியில் செய்யப்படவில்லை என்பது நமக்கு ஒரு வருத்தம்தான். இந்த கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் பாண்டிய மன்னர்களால் சேதப்படுத்தப்பட்டதாகவும் பல கற்களையும் பல சிலைகளையும் எடுத்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. சில இடங்களில் கற்கள் சிதைந்திருக்கின்றன, சிலைகள் சேதமடைந்திருக்கிறதை காண முடிந்தது. ஆனால் அவ்வாறு இல்லை என்று அர்ச்சகர் சொன்னாலும் இங்கு மீன் சுருட்டி என்று ஒரு இடம் உள்ளது. பாண்டிய மன்னர்கள் இங்கு படையெடுத்து வந்தபோது இந்த கோயிலை சேதப்படுத்தியதாகவும் அவர்களை எதிர்த்து சோழ மன்னர்கள் போரிட்டு விரட்டி சென்றபோது இனிமேல் மீன் கொடியோடு சென்றால் நம்மளை அடையாளம் கண்டு விடுவார்களோ என்று மீன் கொடியை சுருட்டி கொண்டு ஓடிய இடம்தான் இன்று மீன் சுருட்டி என்று இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அருகில் அந்த இடம் உள்ளது என்பதால் இந்த கோயிலை பாண்டிய மன்னர்கள் சேதப்படுத்தியதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாகவே நான் கருதுகின்றேன். இது அர்ச்சகர் சொன்னது போல் இங்கு எடுக்கப்பட்ட சில கற்கள் அணைக்கட்டு என்ற இடத்தில் பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிகின்றது. அப்படி என்றால் இங்கு சில கற்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது, சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது யூகிக்க முடிகின்றது. இதில் வரலாற்று ஆராய்ச்சியோ அல்லது அது தொடர்பான விஷயங்களை தெரிவிப்பதோ நோக்கமல்ல. இவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தியிருக்கலாம் என்பது மட்டும்தான் நம்மளுடைய ஆதங்கம். அங்கு உள்ள அர்ச்சகர் வாயிலாகவே இந்த கோயிலின் சிறப்புகளை கேட்டறிந்தோம். அதை தான் உங்கள் பார்வைக்கு ஒளிபரப்புகின்றேன்.
இந்த கோவில் வந்து ராஜேந்திர சோழன் அப்படின்ற அரசரால் கட்டப்பட்ட கோவில். கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இது. தஞ்சாவூர் கோவில் கட்டினது தந்தை, இந்த கோவிலை கட்டினது மகன். தஞ்சாவூர் கோவில் ராஜராஜ சோழன், இந்த கோவில் ராஜேந்திர சோழன். முழுக்க முழுக்க தஞ்சாவூர் கோவிலை மையப்படுத்தி கட்டப்பட்டதான் இந்த கோவில். ஆனால் தஞ்சாவூர் கோவில் கோபுரத்தில் பெரியது, இந்த கோவில் சுவாமி லிங்கத்தில் பெரியவர். சுவாமியில் இந்த கோவில் பெரியது, கோபுரத்தில் தஞ்சை கோவில் பெரியது. தமிழ் எழுத்துக்களின் அடிப்படையில் உயிரெழுத்துக்கள் வரிசையில் சுவாமி பன்னெண்டு அடி உயரம் தஞ்சாவூரில். ஆவுடையார் சுற்றளவு ஐம்பத்தி ஐந்து. நமது சுவாமி உயரம் பதிமூணரை, ஒன்றடி உயரம் பெரியவர். சுற்றளவு அறுபது அடி. தஞ்சை ஐம்பத்தி ஐந்து, இங்கே சுற்றளவு அறுபது சுற்றளவு. தஞ்சை கோபுரத்தின் அளவு இரநூத்தி பதினாறு. தமிழ் எழுத்துக்கள் அடிப்படையில் இரநூத்தி பதினாறு அடி கோபுரம். நமது சுவாமி நூற்றி தொண்ணூறு அடி கோபுரம். இங்கே இங்கே சுவாமிக்கு என்ன விசேஷம்னாக்கா சூரிய ஒளி விசேஷம். சூரியன் கிழக்க போனாலும் சரி மேற்கே போனாலும் சரி அந்த சூரிய ஒளியானது வாசல் இருக்கிற பெரிய நந்தி நெத்தியில பட்டு சுவாமிக்கு ரிஃப்ளெக்டிங் ஆகிட்டே இருக்கும். ஆக அந்த சன் ரிஃப்ளெக்ஷன் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சந்திரகாந்த கல் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த கோவிலில். சந்திரகாந்த கல் அப்படின்னாக்கா சந்திரம் அப்படின்னாக்கா குளுமை, காந்தம் அப்படின்னாக்கா ஹீட்டு, சூரியன் அர்த்தம். அதாவது இயற்கைக்கு புறம்பாக தன்னையும் தன் இடத்தையும் மாற்றிக்கொள்ளும் சக்தி வாய்ந்தது அந்த சந்திரகாந்த கல். வெயில் காலத்தில் கர்ப்ப கிரகம் மண்டபம் ரொம்ப குளிர்ச்சியாக ஏசி போட்ட மாதிரி சில்னஸை தரும். மழை காலத்தில் ஒரு ஹீட்னஸை தரக்கூடிய தன்மை வாய்ந்தது அந்த சந்திரகாந்த கல். அது ரொம்ப இங்கே சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். தூரக்கிருந்து பார்க்குறச்ச சுவாமி லிங்கமானது கஜமுகம், யானை முகமாக தோன்றக்கூடியது இங்கே ரொம்ப சிறப்பு. அப்படியே பிரதட்சணமாக வந்தீங்கன்னாக்கா மூலையில் மகா கணபதி உருவம் ரொம்ப பெருசாக இருப்பார். இங்கே இருக்க எல்லா சுவாமிகளுமே எப்படின்னாக்கா துவாரம் வாசப்படியை விட சுவாமி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இங்கே எல்லாத்துக்குமே. பிரதட்சணமாக வந்தீங்கன்னாக்கா சுவாமிக்கு இந்தாண்ட அம்பாள் பிரகன்நாயகி, பெரிய நாயகி, பேருக்கு ஏத்தாப்புல அம்பாள் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக உயரமாக இருப்பாள், பெரிய நாயகியாக இருப்பாள். அதுக்கு பக்கத்தில் வந்தோம்னாக்கா சிவ சண்டிகேஸ்வரர். உண்மையாகவே ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்து நம்மளை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உருவத்தோடு ஆஜானுபாகுவா சிவ சண்டிகேஸ்வரர் இருப்பார். சண்டிகேஸ்வரர் இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ உயரமாக எங்கேயும் பார்க்க முடியாது. துர்க்கை மகிஷாசுர மர்தினி மங்கள சண்டிகையாக இருக்கா. தஞ்சை கோவிலில் வாராகி இருக்க மாதிரி இந்த கோவிலில் துர்க்கை. அப்பா வழிபட்டது வாராகிய, மகன் வழிபட்டது இந்த துர்க்கையை. இருபது கைகள் பதினெட்டு ஆயுதங்களோடு சாய்ந்த முகத்தோடு சாந்தமான பார்வையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மகிஷாசுர மர்தினினாக்கா நார்மலாகவே கோ முகத்தில் கொஞ்சம் முக்ரம் ஆக்ரோஷம் இருக்கும். நமது துர்க்கையை வந்து சாய்ந்த முகத்தோடு சாந்தமாக சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கா. ஏன்னாக்கா அம்பாளுடைய பேர் வந்து மங்கள சண்டி அப்படின்னு. சண்டி அப்படின்னாக்கா சண்டித்தனம் பண்ணாதான் நான் தமிழில் சொல்லுவோம், இங்கிலீஷில் நாட்டினஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது குறும்புத்தனம் பண்ணுற மாதிரி அம்பாள் இங்கே அழகாக விளையாட்டுத்தனமாக மகிஷனை வதம் பண்ணுறதாக அம்பாளுடைய ஐதீகம். கொற்றவைன்னு சொல்லுவாய்வாள். கொற்றவைனாக்கா சோழர் குலத்துக்கு போர்க்கடவுள், சோழர் குலத்தினுடைய வீரக்கடவுள்னு சொல்லுவாள். அம்பாளுடைய பாதத்துக்கு கீழே மான் உருவம் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. இருபது கைகள் பதினெட்டு ஆயுதங்களோட கிழக்கு முகமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது மற்ற சிவாலயங்களை துர்க்கை வடக்கு முகமாக சிவன் கோவில் சிவத்தில் ஒரு மாடத்தில் சின்னதாக இருப்பாள். நமது துர்க்கை கிழக்கு முகமாக தனி சன்னதியாக சாந்த சுரூபியாக மகிஷாசுரமர்த்தினி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த சாந்தத்தை காட்டுறதுக்காக முதல்ல துர்க்கைக்கு ஏத்தாப்புல வாகனமாக நந்தி, அதன் பிறகு தான் சிங்கம். மற்ற சாலைங்களில் துர்க்கை மகிஷாசுரமர்த்தினிக்கு ஏத்தாப்புல சிங்கம் மட்டும்தான் இருக்கும். இங்கே முதல்ல அம்பாள் சாந்த சுரூபி அப்படின்றத குறிப்பிடுறதுக்காக முதல்ல நந்தியும் அதன் பின்பு யாழியும் இங்கே பிரதிஷ்டை பண்ணிருக்கார் ராஜா. அதற்கு முன்னாடி சிங்கமுக கிணறு இருக்குது. பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த ராஜா வந்து நார்த்து வரைக்கும் போய் அங்கிருந்த ராஜாக்களை வெற்றி கொண்டு யானைகளில் கங்கை ஜலத்தை கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறார். அதனால தான் கங்கைகொண்ட சோழபுரம்ன்ற பேர் ஏற்படுது. ஏன்னா சுவாமியுடைய பேரே வந்து கங்காதரன் சிவனுடைய பேர். கங்கையே தரித்தவன் கங்காதரன் அப்படின்னு அது அந்த வார்த்தைக்கான பொருள். அதே மாதிரி சுவாமி இங்கே கங்காதரனா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி இங்கே ரொம்ப விசேஷம். அந்த கங்கை ஜலத்தை கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி மீதி ஜலத்தை ஒரு கிணத்தை உண்டாக்கி அந்த கிணத்துல மீதி ஜலத்தை கொத்தி வைக்கிறார். அந்த கிணத்துல தான் இன்றைக்கும் சுவாமிக்கு அபிஷேகமானது பண்ணப்படுறது. அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு போகிறதுக்கு வழி சிங்க முகத்தில் இருக்கிறதுனால அந்த கிணத்தினுடைய பேர் சிங்கமுக கிணறு அப்படின்னு. ரொம்ப விசேஷமான கிணறு இது. திரும்ப உள்ளே வந்தோம் அப்படின்னாக்கா நவக்கிரகம். இங்கே வந்து சுவாமி அம்பாள் எல்லா சன்னதிலையும் இருப்பாள். இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருப்பாள். அது விசேஷம். அதை தாண்டி என்ன விசேஷம்னாக்கா துர்க்கை விசேஷம். இருபது கை துர்க்கை, கிழக்கு முகமான துர்க்கை விசேஷம். அதே மாதிரி நவக்கிரகம் விசேஷம். ஒரே கல் நவக்கிரகம். இதே மாதிரி நவக்கிரகம் வேற எங்கேயும் கிடையாது. உலகத்தில் மூணே இடத்துல தான் அந்த நவக்கிரகம் இருக்குது. ஒரிசால கோனார்க்கில் இருக்குது, அதாவது சன் டெம்பிள் இருக்குது. அதன் பிறகு சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் அந்த நவக்கிரகம் இருக்குது. அதே மாதிரி இங்கே எட்டு கிரகங்கள் சுற்றி நடுவில் தாமரைப்பூ பூத்தாப்புல சூரியன் இருப்பார் அங்கே. ரொம்ப விசேஷமான நவக்கிரகம். இது இந்த கோவிலுடைய சிறப்புகள். ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இங்கே சுவாமி அன்னத்தாலேயே மூடி அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மாசி மாதத்தில் மகத்தை பேஸ் பண்ணி பத்து நாள் உற்சவம் சுவாமிக்கு விசேஷம். மார்கழி மாதம் திருவாதிரை அன்றைக்கி ரொம்ப திருவேற்காடு ஐயப்ப சுவாமிகள்னு அவரோட ஏற்பாடில் சுவாமிக்கு பல விதமான திரவியங்கள் கிலோ கணக்கில் எல்லாமே, ஒரு ஐநூறு லிட்டர் பால், ஐநூறு லிட்டர் தயிர், ஐநூறு லிட்டர் பழச்சாறு, ஐநூறு லிட்டர் தேன், ஐநூறு கிலோ பஞ்சாமிர்தம் எல்லாமே சமிருத்தியாக அந்த ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளில் சமவிசேஷமாக பண்ணிட்டு இருப்பார். அதை தாண்டி சனி பிரதோஷம் ரொம்ப எல்லா பிரதோஷம் விசேஷமாக இருக்கும். சனி பிரதோஷம் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி காலம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்பாளுக்கு ஒம்பது நாள் நவராத்திரி உற்சவம் இங்கே விசேஷம் நடக்கும். துர்க்கைக்கு பங்குனி மாதம் பங்குனி உத்தரத்தை பேஸ் பண்ணி, பங்குனி கடவல்லையை பேஸ் பண்ணி பத்து நாள் உற்சவம் இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். இது இந்த கோவிலுடைய சிறப்புகள். அந்த காலத்தில் கோவிலை சுற்றி ஒரு அஞ்சு ராஜகோபுரங்கள் இருக்கு இருந்திருக்கு. பிற்காலத்தில் இடிக்கப்பட்டிருக்கு. இடிக்கப்பட்ட கற்களை கொண்டு போய் இங்கேருந்து அணக்கரைன்ற இடத்துல பாலங்கள் கட்டிருக்காங்க. அதனால் கோவில் கொஞ்சம் நமக்கு இன்கம்ப்ளீட்டாக இருக்க மாதிரி தெரியும். சில பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ராஜா தஞ்சாவூரோட பெருசாக கட்டணும்னு ஆசைப்பட்டார், ஆனால் கட்ட முடியல, விட்டுட்டு போயிட்டான்ற மாதிரி விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் கிடையாது. இந்த கோவில் முழுமையாக பூர்த்தி பண்ணப்பட்ட கோவில். தஞ்சாவூரை விட பிரம்மாண்டமாக கட்டணும் தான் அந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருக்கார். தஞ்சாவூரோட பேஸ்மெண்ட்டு பார்த்தோன்னா எண்பதுக்கு எண்பது. இந்த கோவிலோட பேஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு. அவருடைய குருநாதர் சொல் பேச்சு கேட்டுண்டு நீ அதை அதை விட அவரை விட பெருசாக கோவில் கட்டிட்டுனாக்கா பெரிய கோவில் கட்டிய ராஜான்ற பேர் உனக்கு வந்துடும் சொல்லவே தஞ்சையை தந்தையை மீறக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னோட கம்மியாக கட்டுருக்க கோபுர அளவை இல்லை அதையும் கொஞ்சம் பெருசாக கட்டுறதுக்கான பராக்கிரமம் அவர்கிட்ட இருந்திருக்கு. கோவிலை சுற்றி மண்டபங்கள் வந்து ஆயிரம் லிங்கம் சகஸ்ரலிங்கம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு ராஜா காலத்தில், அதுவும் இடிக்கப்பட்டிருக்கு. அதனால் நமக்கு வந்து இன்கம்ப்ளீட்டாக தெரிகிறது. ஆனால் முழுமையாக பூர்த்தி பண்ணப்பட்ட கோவில் நம்ம கங்கைகொண்ட சோழபுரம். ரொம்ப பிரசித்தி பெற்ற சுவாமி பிரகதீஸ்வரர் பிரகன்நாயகி. எல்லாரும் வாங்கோ, தரிசனம் பண்ணுங்கோ, சுவாமியோட அருளை பெற்று எல்லாரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். தஞ்சையிலேருந்து தஞ்சை அப்பாவுக்கான ஸ்தானம்னு ஆயிடுத்து. தஞ்சையை தாண்டி தஞ்சையை ஒட்டியே இருக்கணும், அப்பா பக்கத்திலே இருக்கணும், ஒரு பிரம்மாண்ட இடம் ஏற்படணும் அப்படின்னு அவர் பார்த்துட்டு வர்றச்ச கும்பகோணத்தில் ஆல்ரெடி பழைய பழையமை வாய்ந்த கோயில்கள், தொன்மையான கோயில்கள்லாம் இருக்குது. இந்தாண்ட சோழ மண்டலத்திலே இருக்கணும். இந்தாண்ட தாண்டனாக்கா திருச்சி மதுரைன்ற சேர தேசமாக போயிடும், பாண்டி தேசமாக போயிடும்ன்றதுனால இந்த இடம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்த காரணத்தினாலையும் இயற்கை சூழலாக இருந்த காரணத்தினாலையும் இந்த இடத்த அவர் சூஸ் பண்ணி இந்த கோவிலை சுற்றி எட்டு அஷ்டதிக்குகளும் அஷ்ட துர்க்கையை வச்சு அவர் வழிபாடு பண்ணிருக்கார். அதாவது அவர் காலத்தில் இந்த கங்கைகொண்ட சோழபுரமானது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகள் சிங்கப்பூர், பர்மா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு இது தலைநகரமாக கேபிட்டலாக இந்த நம்ம சன்னதி நமது கோவிலானது இந்த ஊரானது இருந்திருக்கு.
சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அது அது.
அது தெரியலைங்க, அது ஏஎஸ்ஐ கேட்கணும்.